எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. முக்கிய கோள்களினுடைய பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான பலனையே தருகிறது. சனி ஆறில் பெயர்கிறார். சனி ஆறில் இருப்பதை ஜோதிடம் மிக உயர்வாக நல்ல பலனாக சொல்லுகிறது. சனி மட்டுமல்ல, ராகு கேதுக்களுமே ஆறில் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை இது தருவதாக ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த வகையில் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற அந்த ஜோதிட விதியின் அடிப்படையில் ஆறாம் இடத்தில் மறையக்கூடிய சனியால் அற்புதமான பலனை பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த அனைத்து சிரமங்களும் அதே போல தடைகளும் விலகி மிக ஆனந்தமயமான வாழ்வை பெறுவீர்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல் பணப்பிரச்சனைகள் நீங்கும், கடனிலிருந்து விலகுவீர்கள். அடுத்தபடியாக குருவினுடைய பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்தில் நிகழ்கிறது. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பது போல நல்ல அற்புதமான யோகங்களை இது செய்யும். வெளியூர் வெளிநாடுகளில் இருப்பவர்களுக்கு மிக சிறந்த ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். அங்கே உயர்வை பெறுவீர்கள், நிம்மதியான ஒரு வாழ்வு உண்டாகும். அதே போல் ராகுவானவர் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். இது அந்த அளவிற்கு ஒரு சாதகமான அமைப்பு அல்ல. உழைத்து சம்பாதித்த பணம் தவறான காரியத்திற்காகவோ அல்லது வேறு சில காரியங்களுக்காகவோ செலவிட நேரிடும், அல்லது களவு போவதை கூட இது காட்டுகிறது. கவனமாக இருங்கள். கேது பதினோராம் இடத்தில் பெயர்கிறார். இது ஒரு நல்ல அருமையான அமைப்பு. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் நன்மை செய்யும் என்ற அடிப்படையில் புண்ணிய காரியங்களை செய்ய இது தூண்டும், தர்ம காரியங்கள் செய்ய இது தூண்டும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் அவரவர்களுடைய மத வழிபாட்டை முறையாக செய்து வாருங்கள், சிறப்பு பெறுவீர்கள். நன்றி.